கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம். இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய Chief Justice of India Gavai அவர்கள் மீது வந்து நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட் வளாகத்திலேயே பார்த்தோம்னா செருப்பு வீச்சு தான் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா அந்த சனாதனத்தை எதிர்த்து நீங்களாம் பேசுனீங்கன்னா இது போன்ற சம்பவங்கள் நடக்கின்ற மாதிரியான அந்த வழக்கறிஞர் பேசியதாக வந்து பல்வேறு கருத்துக்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. அது கூடுதலாக பார்த்தோம்னா எதிர்கட்சிகள் கூட இந்திய அரசியலமைப்பு மீது வந்து பாஜக ஆட்சியில தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான தாக்குதல்லாம் நிகழுகின்ற மாதிரியான பல கேள்விகளை எழுப்புறாங்க. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது.
Okay sir.
ஆனால் என்னை பொறுத்தவரை அது அதிர்ச்சியான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ அந்த ராகேஷ் என்ற வழக்கறிஞர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பை விட்டு எறிந்துவிட்டு அவர் modi அரசின் காவல்துறையால் டெல்லி போலீசால் கைது செய்யப்படுகிறார். அதுக்கப்புறம் அவர் விட்டாங்க. எந்த நடவடிக்கை அவர் மீது காவல்துறை எடுக்கவில்லை. கேட்டால் சுப்ரீம் கோர்ட் ரிஜிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் கொடுக்கல, சுப்ரீம் கோர்ட்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய சம்பவம் வேறு யாராவதுக்கு நடைபெற்றிருந்தால் போலீஸ் அப்படி விட்டுருமா? modi அரசின் காவல்துறை விட்டுருமா? amitshah காவல்துறை விட்டுருமா? அப்படின்றதான் என் கேள்வி. இப்போ இப்போ கூட பிரதமர் அவரிடம் தலைமை நீதிபதியிடம் விசாரித்தார் என்று சொல்கிறார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட நபர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் என்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு? இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த செய்தியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்துத்துவத்துக்கு அவமரியாதை நடந்தால் யாரும் பொறுத்து கொள்ளக்கூடாது, எனது சக இந்தியர்களுக்கு நான் சொல்கிற செய்தி தான் இந்துத்துவத்துக்கு அப்படின்னு அவர் பேப்பர் எழுதி வச்சிருக்காரு. அதை போலீஸ் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. இந்துத்துவத்துக்கு அவமரியாதை நேர்ந்தால் நான் விட மாட்டேன். இது ஒன்று. நீதிமன்றத்தில் அவர் செருப்பை எறிகிற போது சொன்னது, சனாதன தர்மத்தை அவமதித்தால் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்றுதான் உச்ச நீதிமன்றத்திற்கு இந்தியா முழுவதும் நீதிபதிகளுக்கு எல்லாருக்குமான ஒரு மிரட்டலே அவர் விடுகிறார். இப்போ என் கேள்வி இதில் என்னன்னா, சம்பந்தப்பட்ட அந்த ராகேஷ் மட்டும் இதில் குற்றவாளியா, இல்லை இதில் வேற குற்றவாளிகள் இருக்கிறாங்களா அப்படின்னா, நிச்சயமாக ராகேஷ் நேரடி குற்றவாளிகள் என்றால் இந்த குற்றத்தை தூண்டிய மறைமுக குற்றவாளிகள் இந்த நாட்டில் உள்ள RSS, பாஜக, சங் பரிவார அமைப்பினர், அவருடைய சித்தாந்தம் தான். அவங்க தான் இதில் முக்கிய குற்றவாளிகள். ராகேஷ் போன்ற நபர்கள் வருவாங்க போவாங்க. இப்போ தலைமை நீதிபதி Gavai அவர்களுக்கும் வழக்கறிஞர் ராகேஷுக்கும் ஏதாவது பிரஸ் பர்சனலாக பிரச்சனை இருக்கா?
இல்லை, இந்த சம்பவத்தை பார்க்கும்போது அப்படி எதுவும் இல்லை.
தனிப்பட்ட பிரச்சனை எதுவும் கிடையாது. பர்சனலாக தனிப்பட்ட பிரச்சனை எதுவுமே கிடையாது.
Okay sir.
அவர் ஏஎன்ஐக்கு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்குற போது நான் நடந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிக்க மாட்டேன், மன்னிப்பு கோர மாட்டேன், இதை நான் வந்து விரும்பித்தான் செஞ்சேன், சனாதன தர்மத்துக்கு இந்துத்துவத்துக்கு எதிராக யார் இருந்தாலும் நான் இப்படி செய்வேன் அப்படின்னு வெளிப்படையாக பேட்டி கொடுக்குறாரு. சரிங்களா?
Okay sir.
இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை இப்படி பாருங்க. யாராவது ஒரு இஸ்லாமியர், ஏதோ ஒரு இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவர் பாபர் மசூதி தீர்ப்பு கொடுத்ததற்காக ஒரு நீதிபதியை நோக்கி செருப்பு அப்படி எரிஞ்சிருந்தார்னா இந்நேரம் இந்த நாடு எப்படி அதை பார்த்துருக்கோம், எப்படி பிரதமர் பேசியிருப்பார், எப்படி காவல்துறை நடந்திருக்கும், எவ்வளோ விவாதங்கள் நடந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்துத்துவ சக்திகள், குறிப்பாக RSS, bjp, சனாதன சங் பரிவார சக்திகள் வாயை மூடிட்டு இருக்கான். மற்ற ஜனநாயக சக்திகள் தான் இன்னைக்கு தலைமை நீதிபதிக்கு ஆதரவாக பேசி கொண்டு இருக்கிறார்கள். பிரதமர் பேருக்கு பேசினதோடு விட்டார். இப்போ இந்த விஷயத்தில் நம்ம முக்கியமாக நம்ம எதை டிபேட் பண்ணணும் பேசணும் அப்படின்னா அந்த டிபேட்டுக்குள்ளே இதுவரை வரமாட்டேங்குது பிரச்சனை.
Okay sir.
அடிப்படையில் எங்கே பிரச்சனைன்னா ராகேஷை தூண்டிய சிந்தனை எது அப்படின்றதான்.
Okay sir.
இப்போ கோட்சே இந்த ரெண்டு மூணு விஷயங்களோட இதை நம்ம ஒப்பிட்டு பார்ப்போம். இன்னைக்கு தலைமை நீதிபதி மீது காலணி வீச்சு, அந்த நபர் வருத்தம் தெரிவிக்கவில்லை, மன்னிப்பு கோர மாட்டேன், இந்துத்துவத்துக்கு எதிராக யார் பேசினாலும் அதுதான் செய்வேன்னு சொல்றாரு. தலைமை நீதிபதி பெரிய குற்றம் ஒன்றும் பண்ணலை. ஒரு காஜராகோ கோயிலில் விஷ்ணு சிலையை புதுப்பிக்கணும்னு நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஏற்கனவே அது முஸ்லீம்களால் இடிக்கப்பட்டது, அதனால் புதுப்பிக்கணும் அப்படின்னு போகிற போது அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது தொல்லியல் துறை பாதுகாப்பில் உள்ள கோயில், அது அதில் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க.
Okay sir.
அப்போ சட்டப்படி உச்சநீதிமன்றம் அதை பராமரிப்பதற்கோ சரி செய்வதற்கான உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிக்க முடியாது, தொல்லியல் துறை தான் பண்ணணும். சரிங்களா?
Okay sir.
அரசாங்கம் செய்ய முடியாது. இப்போ உச்சநீதிமன்றம் சட்ட ரீதியாக தலைமை நீதிபதி என்ன சொல்கிறான்னு, சட்ட ரீதியாக நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, நீ தேவைப்பட்டால் கடவுள்கிட்ட தான் முறையிடணும் அப்படின்னு இப்போ கேஷுவலாக ஒரு ரிமார்க் சொல்கிற போது பல நீதிபதிகள் அது மாதிரி சொல்லுவாங்க, எங்களால் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் இதில் என்ன செய்ய முடியும், சட்டம் இப்படி இருக்குது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நினச்சாலும் நான் முடியாது, நீங்கள் கடவுளை தான் கேட்டுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறார்.
Okay sir. Okay sir.
இது கடவுளை அவமரியாதை செய்து விட்டார், சனாதன தர்மத்தை அவமரியாதை செய்து விட்டார், இந்துத்துவத்தை அவமரியாதை செய்து விட்டார் அப்படின்னு பேசி பேசி அவருக்கு எதிராக ஒரு பெரிய வெறுப்பை RSS சங் பரிவார் கூட்டம் உருவாக்குனாங்க. அது அடுத்து அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு செருப்பு வீச்சு நடந்திருக்கிறது. அப்போ இந்த பிரச்சனையில் நம்ம முக்கியமாக விவாதிக்க வேண்டிய பார்க்க வேண்டிய பார்வை என்ன அப்படின்னா, இந்த வெறுப்பு அந்த வழக்கறிஞருக்கு எப்படி வந்துச்சு?
Okay sir.
அவருக்கும் தலைமை நீதிபதி அவர்களுக்கும் வழக்கோ வேறு பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. அவர் அந்த கருத்தை பேசியதற்காக, நீதிமன்றத்தில் ஒரு கருத்து சொன்னதற்காக அவரை தாக்க முயற்சிக்கிறார். அதற்கு பிறகு இன்னும் வருத்தம் தெரிவிக்க மாட்டாரு. என்ன பண்ணாலும் பரவாயில்ல, திரும்ப அதான் செய்வேன்னு அவர் பேசுகிறார்.
Okay sir.
இப்போ இந்த அளவுக்கு அவரை தூண்டிய விஷயத்தை நம்ம சில விஷயங்களோட ஒப்பிட்டு பார்ப்போம். காந்தி கொலை எடுத்துக்கிறோம். மகாத்மா காந்தி கொலை. மகாத்மா காந்திக்கும் கோட்சேவுக்கும் ஏதாவது பர்சனல் பகை, தனிப்பட்ட விரோதம் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க சார்.
ஒன்றும் கிடையாது. இப்போ கோட்சே போய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஒரு தடவை காந்தியை கொலை செய்ய முயற்சி பண்ணுறார். குத்துவாள் வச்சு குத்த போகிறாரு. அப்போ பிடிச்சிட்றாங்க. காந்தி வந்து என் கூட நீங்கள் ஒரு வாரம் தங்குங்க, நம்ம பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில்.
ஓகே.
நாற்பத்தி எட்டில் தான் காந்தி மறுபடியும் கொலை செய்யப்படுகிறார். கொலை செய்யப்பட்டவுடன் பல்வேறு நபர்கள் அது குறித்து பேசுகிறார்கள். இப்போ நேரு பேசுகிறாரு, பட்டேல் பேசுகிறாரு. எந்த பட்டேல்? அன்றைய உள்துறை அமைச்சராக இருந்த பட்டேல். மோடியும் rss உம் bjp யும் செலவச்சாங்கல்ல, அதே பட்டேல் என்ன சொல்கிறாருன்னா, all R S S members speeches were filled with communal poison.
ஆமாம்
எல்லா rss உறுப்பினர்களும் மத வெறுப்பு என்ற விஷத்தை விதைக்கிறார்கள். அந்த விஷத்தின் இறுதி விளைவு காந்தியை நாடு இழந்து விட்டது. rss காரர்கள் காந்தி கொலைக்கு இனிப்பு கொடுத்து கொண்டாடினார்கள். இது பட்டேல் கோல்வால்கருக்கு, rss தலைவர் கோல்வால்கருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு.
sir.
அந்த கடிதத்தில் சொல்றாரு, rss காரர்கள் இந்த நாட்டிலே மத வெறுப்பு விஷத்தை விதைக்கிறார்கள். இது விஷத்தின் இறுதி விளைவுதான் காந்தியை நாடு இழந்து விட்டது. கோட்சேட்ட கேட்குறாங்க. கோட்சே என்ன சொல்றாரு, நான் காந்தியை எதுக்கு கொன்னேன்? இந்துக்களின் உரிமைக்காக, முஸ்லீம்களுக்கு அவர் உதவி பண்றாரு, அதனால அதனால தான் கொன்னேன்றார். அப்போ காந்தியோட கொள்கை பிடிக்கலைன்னா மாற்று கருத்தை நீங்கள் வைக்கலாம். கொலை செய்யற அளவுக்கு போகுதுன்னா ஒரு சித்தாந்தம் அவரை இயக்குகிறது. அந்த சித்தாந்தம் தான் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரை இந்த நாட்டோட மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. அப்ப இந்த சித்தாந்தத்தை உருவாக்கிய நபர்கள் தான் இந்த செருப்பு வீச்சு பிரச்சனையில பிரதான குற்றவாளிகள் நான் சொல்றேன். அந்த விவாதம் அப்படி நடக்காம அவர் எரிஞ்சிட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அது வல்ல பிரச்சனை. இது போன்ற நபர்கள் வருவாங்க போவாங்க. ஆனால் இந்த விஷத்தை, வெறுப்பை, வெறுப்பு சித்தாந்தத்தை விதைத்தவர்கள் யார்? காந்தி இருக்கும்போதே ஒரு சம்பவம் நடந்துச்சு. காந்தி அவர்கள் அவர் வாழ்கிற காலத்தில் சுவாமி சர்தானந்த் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்தார்.
ஓகே.
அவர் இந்து சாமியார்.
சரிங்க சார்.
அவரை அப்துல் ரஷீத்துன்னு ஒரு இஸ்லாமிய இளைஞர் அவரை கொல்ல போகிறார். அப்போ காந்தி அந்த கொலை அந்த கொலை முயற்சி சம்பந்தம் தொடர்பாக காந்திகிட்ட கருத்து கேட்குற போது காந்தி என்ன சொல்கிறாருன்னா, ரசீத்தை மட்டும் நான் குற்றம் சொல்ல மாட்டேன், வெறுப்பை ரசீதிடம் விதைத்தவர்கள் தான் இதுக்கு நேரடி பொறுப்பு அப்படின்னு காந்தி சொல்றார். அதே போல கோட்சேவிடம் வெறுப்பை விதைத்தது யார்? இன்னைக்கு வழக்கறிஞர் ராகேஷிடம் வெறுப்பை விதைத்தது யார்? அந்த வெறுப்பு தான் அந்த நாடு முழுவதும் பற்றி படர்ந்திருக்கு. ரெண்டாயிரம் வருஷ வெறுப்பு இது. பார்ப்பனியம் என்ற சித்தாந்தம் RSS ஆல் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் சனாதன தர்மம் இந்துத்துவம் என்ற சித்தாந்தம் தான் இந்த செருப்பு வீசுக்கு காரணம், காந்தியை கொலை பண்ணதுக்கு காரணம். காந்தி மட்டும் இல்லை, இன்னைக்கு நாடு முழுவதும் நடக்குது. குறிப்பாக இவங்க நாலு பேர், தபோல்கர், பன்சாரே, கல்புர்கி, கௌரி லங்கேஷ், இவங்க நாலு பேரும் சனாதன் சன்ஸ்தா என்ற அமைப்பால் கொல்லப்படுகிறார்கள். இவங்க நாலு பேருக்கும் சனாதன சன்ஸ்தாவுக்கும் அந்த உறுப்பினர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க பார்த்தது கூட கிடையாது. இந்த நாலு பேரும் முற்போக்கான கருத்துக்களை பேசுகிறார்கள். சனாதன தர்மத்தின் அடிப்படையை விமர்சிக்கிறார்கள். புராண புழுகளை எதிர்த்து எழுதுறாங்க. இது அவர்களுடைய கருத்துரிமை. நீ எப்படி சனாதன தர்மம் உயர்ந்ததுன்னு சொல்றியோ, சனாதன தர்மம் உயர்ந்தது இல்லை அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. சனாதன தர்மம்னா என்ன அப்படின்றத அம்பேத்கர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் சொல்லியிருக்கிறது முழு விடுதலைக்கான வழி அப்படின்ற நூலில் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, சனாதன தர்மம் என்பது ஒரு நோய்.
Okay sir.
சனாதன தர்மம் என்பது தர்மம் என்பது வன்முறையின் வடிவம். சனாதன தர்மம் என்பது கேலி கூத்து. சனாதன தர்மம் என்பது தண்டனை கொத்து. சனாதன தர்மம் என்பது அதிகார திணிப்பு. இப்போ சனாதன்னா பார்ப்பனியம், வர்ண தர்மம், ஒரு பழமைவாதம், பழைய அதிகாரம், ஒதுக்குதல், வன்முறை, இதுதான் அம்பேத்கர் சொன்னது. இப்போ அம்பேத்கரை அம்பேத்கரை கொண்டாடுற RSS உம் கொண்டாடுவதா நடிக்கிற RSS உம் bjp யும் அவர் எதிர்த்த தத்துவம் இருக்குல்ல சனாதன தர்மம், அதைத்தான் தலைமை நீதிபதி அவர்கள் எதிர்க்கிறார். தலைமை நீதிபதி மட்டுமல்ல, இந்திய அரசியல் சட்டம் அதை எதிர்க்கிறது. எல்லாரும் சமம் அப்படின்னு அரசியல் சட்டம் சொல்லுது. ஆனால் சனாதன தர்மம் ஒரு ஜாதிக்கு ஒரு நீதின்னு சொல்லுது.
Okay
சனாதன தர்மம்னா வேற ஒன்றும் இல்லை, சாதிய கட்டமைப்பு, நிரந்தரமான சாதிய கட்டமைப்பு, அது இந்து சமூகத்தில் யாராலும் மாற்ற முடியாது அப்படின்றது தான் சனாதன தர்மத்தோட சாரம்.
okay
இந்த சனாதன தர்மத்தை மாற்றுறது தான் வெள்ளைக்காரங்காலத்திலே சட்டம் கொண்டு வரான். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் பிரிட்டிஷ் காலனி அரசின் திருத்தப்பட்ட சாசன சட்டத்தில் பிரிவு எண்பத்தி ஏழில் இந்திய குடிமகன் எவரும் மதம், பிறப்பிடம், வம்சம், வர்ணம் இப்படி எந்த ஒரு காரணத்தாலும் வேலைக்கு அன்னைக்குள்ள கம்பெனியில் வேலைக்கு சேர்றதை தடுக்கக்கூடாதுன்னு முத முத சட்டம் கொண்டு வந்த அவன் தான். சரிங்களா?
Okay sir.
அப்போ அதை தான் அம்பேத்கரும் சொல்கிறாரு, பெரியார் சொல்கிறாரு, பலரும் மனிதனில் பிறப்பில் வேறுதால் பார்க்கக்கூடாது அப்படின்னு. இப்போ இப்போ நம்ம மெயினாக சொல்ல வர்ற பிரச்சனை, இந்த செருப்பு வீச்சுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா rss உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் இந்த நாட்டில் உருவாக்கிய சிந்தனை தான். இதில் எத்தனை ஆயிரம் பேர் இந்த நாட்டில் கொல்லப்பட்டிருக்காங்க? நாட்டு பிரிவினின் போது எத்தனை ஆயிரம் பேர் கொல்லப்பட்டாங்க? குஜராத் வன்முறையில் எவ்வளோ பேர் கொல்லப்பட்டாங்க? பசுவை கொண்டு போன எத்தனை பேர் அடித்து கொல்லப்படுறாங்க? இப்படி அன்சாரின்றவர் வீட்டில் அன்சாரி என்பவர், இன்னும் பல நபர்கள் நம்ம சொல்ல முடியும். இப்போ மக்கள் எல்லாம் அந்த பேரை மறந்துருப்போம்.
Okay sir.
வீட்டில் கறி வச்சிருந்தார் அப்படின்னு அடிச்சு கொல்றாங்க. ட்ரெயினில் ஒரு பையன் முஸ்லீம் பையன் போகிறான், அவனை அடிச்சு கொல்றாங்க, ஏதோ நான்வெஜ் அதில் கொண்டு வந்தான் அப்படின்னு. இப்படி பல்வேறு சம்பவங்கள் நாடு முழுவதும் நடக்கிறது. அதோட ஒரு விளை வெளியெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ளே நடக்குது. அப்போ இதற்கான அடிப்படை விதை எங்கே ஊண்டப்பட்டிருக்கு அப்படின்னா அது rss சித்தாந்தத்தால் ஊண்டப்பட்டிருக்கு. இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் மண்டக்காடு கலவரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பது எண்பத்தி ரெண்டுகளில் நடந்த சம்பவம். அந்த கலவரம் நடந்த பிறகு எம்ஜிஆர் அவர்களால் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேணுகோபால் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. எதனால் இந்த கலவரம் நடந்துச்சு, அது காரணம் என்ன அப்படின்னு வரும்போது அந்த வேணுகோபால் கூறு அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுபான்மையினருக்கு எதிராக rss செய்து வரும் தீவிர மதவாத பிரச்சாரத்தால் இணக்கமாய் வாழ்ந்த இந்து கிறிஸ்துவ மக்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. rss அமைப்பின் சித்தாந்தம் கருத்தாக்கம் சமூகத்தில் நிரந்தரமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், மோதல்கள், ஒழுங்கின்மையை ஏற்படுத்தும். இதற்கு எதிராக கல்வி அளிக்க அறிவிக்க அளிக்கணும், நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும். இந்துக்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் rss கிடையாது. rss Hindu மறுமலர்ச்சி சித்தாந்தம் இந்த நாட்டை மாட்டுச்சாண காலத்திற்கு பின்னோக்கி தள்ளிவிடும். நகர் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, புதிய எண்ணங்களுக்கு எதிராகத்தான் rss சித்தாந்தம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு நீதிபதி கமிஷனோட அறிக்கை. இப்போ இதோட தொடர்ச்சியாகத்தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. சம்பந்தப்பட்ட நபர் இவ்வளவு உலகமே கண்டித்த பிறகும் கூட அவர் நான் வருத்தம் தெரிவிக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் இதே சித்தாந்தத்தில் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ நாம் விவாதிக்க வேண்டிய பிரச்சனை எங்கன்னா, ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவர் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர், அவர் தனது கருத்தை ஒரு வழக்கில் சொன்னதுக்காக சொல்லி ஒரு மா ஒரு மாதம் கழித்து அவர் மீது நேரடியாக செருப்பை வீசியிருக்கிறார். இப்போ எவ்வளவு அவன் மனசுக்குள்ள வெறுப்பும் வன்மமும் இருக்கு பாருங்க.
அப்போ அந்த வெறுப்பு வன்மத்தை விதைத்தவர்கள் அந்த சித்தாந்தத்தை நாம் பேசாமல் வெறும் சம்பவத்தை மட்டும் பேசுறதுனால பிரச்சனை இல்லை.
இல்லை, இதுக்கு தலைமை நீதிபதி அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை என்னை நோக்கி வரும், அதெல்லாம் கடந்து செல்லணும் தானே நேற்று தானே சொல்லியிருக்காங்க.
இல்லை, அவர் ஒரு பெருந்தன்மையாக சொல்றாரு, சரிங்களா?
Okay sir.
அவர் பெருந்தன்மையை நம்ம வரவேற்கிறோம். அதே சமயம் ஒரு அரசாங்கம் எப்படி நடவடிக்கை எடுக்கணும்? modi மேலே செருப்பு எறிஞ்சா விட்டுருவாங்களா? amitshah மேலே செருப்பு எறிஞ்சா விட்டுருவாங்களா?
இல்லை, அது நடக்கக்கூடாதுதாங்க சார் நம்ம எதிர்பார்ப்போம்.
rss தலைவர் மேலே செருப்பு எறிஞ்சா விட்டுருவாங்களா? பிடிச்ச அவனை யூஏபிஎல போட மாட்டாங்க? போடுவாங்களா போட மாட்டாங்களா?
போடுவாங்க போடுவாங்க sir.
அதான் நான் சொல்கிறேன், இது இதே ஒரு இஸ்லாமியர் இதை செய்திருந்தால் இன்னைக்கு நாட்டோட தன்மையே வேற. எல்லா நேஷனல் மீடியாவிலையும் நேரம் குதிச்சு அர்ணா கோசாமில் அத்தனை பேர் குதிச்சு எழுந்து பேசி பெரிய பிரச்சனை பண்ணி bjp போராட்டம் பண்ணி rss போராட்டம் பண்ணி நாட்டையே ரணங்களமாக்கியிருப்பாங்க. ஆனால் ஒரு சனாதன தர்மத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு இந்து, பெரும்பான்மை மதமாக இருக்கக்கூடிய ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு நபர், நாட்டை ஆளுகின்ற அரசின் சித்தாந்தத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உச்ச நீதிமன்றத்தையும் ஒட்டுமொத்த நீதித்துறையும் அச்சுறுத்தி இருக்கிறார். இவர் நேரடியாக செருப்பு விட்டு எறிகிறாரு. அதே சமயம் rss bjp சங் பரிவார் கூட்டம் பல சமயம் உச்சநீதிமன்றம் அச்சுறுத்தி இருக்கு. பிரதமரோட பொருளியல் ஆலோசகர், எக்கனாமிக் அட்வைசரு, அவரே இந்த நாட்டில் வளர்ச்சிக்கு தடையா இருக்குது நீதிமன்றம் தான் சொல்லியிருக்காரு. நீதிமன்றம் தான் எல்லாத்தையும் தடுக்குது என்று பிரதமரின் ஆலோசகர், பொருளாதார ஆலோசகரே சொல்றாரு. இதற்கு முன்பாக துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தங்கர் அவர் சொல்றாரு, பாராளுமன்றம் தான் அந்த நாட்டில் உயர்ந்தது, சுப்ரீம் கோர்ட் கிடையாது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அடுத்து பேசிக் ஸ்ட்ரக்சர் தியரி அப்படின்னா இந்த நாட்டின் பாராளுமன்றம் அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மாற்ற முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கேசவானந்த பாரதி வழக்கில் பதிமூணு நீதிபதி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்று தொடர்ச்சியாக bjp அரசின் அட்டார்னி ஜெனரலாக இருந்த கே கே வேணுகோபால் சொல்லியிருக்காரு, ஜெகதீப் தங்கர் சொல்லியிருக்கிறாங்க, தொடர்ச்சியாக அவங்க பேசியிருக்காங்க. bjp யின் சட்ட அமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி உச்சநீதிமன்றத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, குருமூர்த்தி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்படியெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். நீதித்துறையை பல்வேறு வகையில் அவங்க அச்சுறுத்துறாங்க அப்படின்றது சந்தேகமே கிடையாது. நீதித்துறைக்குள்ளே காவி சிந்தனை தீவிரமாக புகுந்துருச்சு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் வருது.
Okay sir.
அந்த கேஸில் ஒரு பையன் ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பழகிட்டு அந்த பொண்ணை ஏமாத்திட்டான்.
Okay sir.
அந்த பொண்ணு கேஸ் கொடுத்து வழக்கு வருது. வழக்கு வர்றபோது அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரின் வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைங்க அவன் பழகுனது ஏமாத்தினதெல்லாம் பழகுனதெல்லாம் உண்மைதான், ஆனால் இப்போ தான் அவனுக்கு தெரியுது அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோசை இருக்குது, செவ்வாய் தோசை இருக்க பொண்ணை எப்படி கட்ட முடியும்?
இப்போ நீதிமன்றம் பழகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்த இடான்னு சொல்லி தள்ளுபடி செய்து அவனை முன்ஜாமீனை தள்ளுபடி செய்து அவனை கைது செய்யுன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் நீதிமன்றம் சொல்லலை. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அலகாபாத்தில் உள்ள பல்கலைக்கழகத்துக்கு ஜோதிய விட ஜோதிடவியல் துறைக்கு அனுப்பி அவங்க ரெண்டு பேர் ஜாதகத்தை கொடுத்து செவ்வாய் தோசை இருக்கா இல்லையான்னு பார்த்து ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நீதிபதியின் சிந்தனை போக்கு எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் பல நபர்களிடம் இருக்கு. இன்னொரு நீதிபதி சொன்னார், மயில்கள் இனப்பெருக்கம் செய்யாது, அதனால தான் அது தேசிய விலங்கா நம்ம அறிவிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். இன்னொரு வழக்கு விஹெச்பிலேருந்து போட்டாங்க மேற்கு வங்காளத்தில். அந்த வழக்கில் ஒரு கூண்டில் ரெண்டு சிங்கம் இருக்குது. அந்த வந்து ஒரு சிங்கத்தோட பேர் சீதா, இன்னொரு சிங்கத்தோட பேர் அக்பர். இது லவ் ஜிகாத்துன்ட்டான். எப்படி அக்பரையும் சீதாவையும் நீ ஒரே கூண்டில் அடைக்க முடியும்? இது ரெண்டு சிங்கம் எங்கெங்கேயோ பிறக்குது, எங்கேயோ பேர் வைக்கிறாங்க, இங்கே வந்து இருக்கு. உடனே அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டு நீ எப்படி பேர் வைக்கலான்னு மாற்றி நீ பேரை மாற்று அப்படின்னு கோர்ட்டு சொல்லிட்டாங்க. இப்படி சிந்திக்கக்கூடிய நீதிபதிகள் பலரும் நீதித்துறையில் இருக்கிறார்கள். இப்போ கவாய் போன்ற ஒரு சில நீதிபதிகள் அரசியல் சட்டத்தின்பால் சிந்திக்கக்கூடியவர்களாக, அம்பேத்கரை போன்று சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவங்க இருக்கிறது ஒரு தலித் அப்படி அதிகாரத்தில் இருக்கிறதே இவங்களால் புரிந்து கொள்ள முடியல. இப்போ அவரை செருப்பு எறிஞ்சதை rss எங்கேயாலும் தீவிரமாக கண்டிச்சிருக்கா? கண்டிச்சாலும் பேரளவுக்கு தான் இருக்க மாதிரியே உள்ளுக்குள்ளே ஒன்றும் இருக்காது. இப்போ வேற ஆள் செய்திருந்தால் நேரம் யூஏபிஏ சட்டத்தில் போட்டு அவன் அஞ்சு வருஷம் வெளியே வர முடியாது, உள்ளே வச்சு கன்விக்ட் பண்ணியிருப்பாங்க. நீதித்துறையின் நீதித்துறையை தகர்க்க நடந்த சதி என்ற வகையில் பேசப்பட்டிருக்கும். ஆனால் அவனை ஒன்றுமே பண்ணலங்க, கைதே பண்ணல. நீ சொல்கிற சுப்ரீம் கோர்ட்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னா போலீஸ் நீயே கம்ப்ளைண்ட் போடலாமே. Criminal law set be motion anybody criminal complaint யார் வேணாலும் கொடுக்கலாம். ஒரு சம்பவம் தர இப்போ நாங்கள் கூட கொடுக்கலாம், கொடுத்து எஃப்ஐஆர் போடலாம். டெல்லியில் நடந்ததுனால அவங்க போலீஸே ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு எஸ்ஐட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி எஃப்ஐஆர் போட்டு அவனை யூஏபிஎல் அரெஸ்ட் பண்ண முடியாதானே? ஏன் செய்ய மாட்ற? ஏன்னா உங்கள் சித்தாந்தம், உங்கள் சித்தாந்தத்தை நீங்கள் நீங்கள் தான் அதில் குற்றவாளி. இப்போ இந்த சம்பவத்தில் வழக்கறிஞர் ராகேஷ் மட்டும் குற்றவாளி கிடையாது.
Okay
இதில் modi அவர்கள் குற்றவாளி, amitshah குற்றவாளி, rss தலைவர் குற்றவாளி, bjp தலைவர்கள் குற்றவாளி, இந்த கருத்தை உருவாக்கிய சனாதன தர்ம கூட்டம் அத்தனை பேரும் குற்றவாளிகள். அப்போ ஒரு குற்றவாளி இன்னொரு குற்றவாளி மேலே எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அப்படி எடுக்காம தான் இந்த நிலை இருக்கிறது. இப்போ உச்சநீதிமன்றம் என்ற நிறுவனத்தின் மீதே இவங்களுக்கு வெறுப்பு இருக்கு. ஏதாவது சில விஷயங்கள் சொல்ற போது அவங்களுக்கு அது கூட தாங்க முடியலை. சுப்ரீம் கோர்ட் சட்டப்படி சில விஷயம் சொன்னால் அதை கூட தாங்க முடியல. இதே தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் நீ கடவுள்டே வேண்டிக்க, நாங்கள் சட்டப்படி எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னதுக்கு எவ்வளோ கோவப்படுற ஆட்கள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருந்த சந்திரசூட் அவர்கள் பாபர் மசூதி கேஸை ஜட்ஜ்மெண்ட்டை அவர் தான் எழுதுறாரு.
okay sir.
அந்த வழக்கில் அதற்கு பின்னாடி அவர் பேசுகிற போது ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் சிக்கலான வழக்குகள்லாம் நான் கடவுள்கிட்ட தான் கேட்பேன், கடவுள்கிட்ட கேட்டு தான் இந்த தீர்ப்பு எழுதுனேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அன்னைக்கு இவங்க கொதிச்சாங்களா? கவாய் அவர்கள் இதை சொன்னது கொதிச்சாங்கன்னா கடவுள்கிட்ட கேட்டு தான் தீர்ப்புனா, கடவுள்னா ராமனை தான் அவர் கும்புறாரு, இந்து கடவுளை தான் கும்புறாரு. இன்னொரு பக்கம் மு முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்து கடவுளை கேட்டால் யாருக்கு சொல்லுவார் அப்படின்ற ஒரு சிந்தனை வருமா வராதா? இப்போ அடிப்படையில் ஒரு சனாதன தர்மத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், இந்துத்துவத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் சொல்ற கருத்தை இவங்க எப்படி பார்க்குறாங்க, எதிர்க்கக்கூடியவர்கள் சொல்ற கருத்தை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றதான். தலைமை நீதிபதி அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு, நான் எல்லா மதத்தையும் சமமாக மதிக்கிறவன்னு சொல்லிட்டாரு.
Okay sir. Okay sir.
எந்த மதத்துக்கு எதிராகவும் அவர் பேசலை. ஆனாலும் அவர் மீது அவர் அவருக்கு ஒரு தீராத களங்கத்தை உருவாக்க வேண்டும், செருப்பு அவர் மேலே எரிஞ்சாச்சு, இனி எந்த நீதிபதியும் இது போல யாரும் பேசக்கூடாது, யாராலும் பேசுனா உங்களுக்கு செருப்படி தான் விழுகும், பார்த்துக்கங்க, எச்சரிக்கை அப்படின்னு சொல்றதுக்காக தான் இதை மிரட்டுறாங்க. இப்போ இந்த தலைமை நீதிபதிக்கு மட்டும் கிடையாது, மற்ற நீதி ஒட்டுமொத்த நீதித்துறைக்கும் ஒட்டுமொத்த உச்ச நீதிமன்றத்துக்கும் பார்த்துக்க, எங்களுக்கு எதிராக நீ இந்துத்துவத்துக்கு எதிராக சனாதனத்துக்கு எதிராக நீங்கள் யாராவது ஏதாவது பேசினாலோ தீர்ப்பு கொடுத்தாலோ உங்களுக்கு செருப்படி தான் விழும் என்ற செய்தியை இந்த சனாதனவாதிகள் கொடுத்திருக்கிறார்கள். இதே சனாதனத்தை தான் ஆளுநர் ஆர் என் ரவி தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு, rss பேசிட்டு வருது. இப்போ அடிப்படையில் பிரச்சனை இந்த ராகேஷ் என்பவர் மட்டும் குற்றவாளி அல்ல, இங்கே rss உம் இந்த சனாதன தர்மம் என்ற விஷத்தை, வெறுப்பை, இந்துத்துவம் என்ற வெறுப்பை விதைத்தவர்கள் தான் காந்தி கொலையை போல இவர்கள் தான் இதில் நேரடியான குற்றவாளிகள். இப்போ இந்த சித்தாந்தத்தை எதிர்த்தான போரை இந்தியா நடத்தணும், அப்பதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.